بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, மார்க்க அறிவுரைகள் நமக்கு பலனளித்ததா என்ற தலைப்பின் கீழே தொடர்ச்சியாக சில செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் அவங்களுக்கு எப்படி இந்த மார்க்க அறிவுரைகள் பலனளித்தது என்று பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக ஒரு வசனம் ஒன்று இறங்கியது அப்படின்னு சொன்னால், இந்த வசனத்துடைய கருத்தை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய தோழர்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய சஹாபாக்கள் அவ்வளவு பயந்தார்கள். இந்த வசனம் நம்ம நடைமுறைப்படுத்த முடியுமா, இந்த வசனத்தை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வர முடியுமா அப்படின்னு பயந்தாங்க. என்ன வசனம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், லில்லாஹி மாஃபி சமாவாத்தி வல்லர் வமாஃபிலர், வானங்கள் மற்றும் பூமியில உள்ள அனைத்துமே அல்லாஹ்வுக்குரியது. இன் துபுது மாஃபி அன்ஃபுசிக்கும் அவ் துஹ்ஃபுஹு யுஹாசிபுக்கும் பிஹில்லா, நீங்க உள்ளத்துல மறைத்து வைத்த ஒன்றையும் வெளிப்படுத்திய ஒன்றையும் அல்லாஹ் தஆலா விசாரிப்பான். ஃபயக்ஃபிரு லிமன் யஷா வ யுஅஸிபு மன் யஷா, தன் நாடியோர் அல்லாஹ் தஆலா மன்னிப்பான், தன் நாடியோருக்கு அல்லாஹ் தஆலா தண்டனையை வழங்குவான். வல்லாஹு அலா குல்லி ஷையின் கதீர், அல்லாஹ் அனைத்துக்குமே ஆற்றல் உடையவன் என்று ஒரு குர்ஆன் வசனம் இறங்குகின்றது. அதை கேட்ட நபி தோழர்கள் நேராக அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஓடி வராங்க. ஃபஸ்தத்த தாலிக அலா அஸ்ஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்களுக்கு சஹாபாக்களுக்கு இந்த குர்ஆன் வசனம் மிகப்பெரிய ஒரு பாரமாக தெரிந்தது. ஏன்? ஃபஅத்தவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்ம பரக்கு அலா ருக்கப், நேரா அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஓடி வந்து முட்டிக்கால் போட்டு அமர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து எல்லா சஹாபாக்களும் ஓடி வராங்க. ஓடி வந்து எல்லாம் வந்து மண்டிடுறாங்க, முட்டிக்கால் போட்டு மண்டிடுறாங்க. மண்டிட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றாங்க, ஐயா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, குல்லிஃப்னா மினல் அமாலி மா நுத்திக்கு ஸலா வ சியாம் வல் ஜிஹாத் வ சதகா. எங்களுக்கு சக்தி உள்ளவற்ற அமல்கள்ல நாங்க ஈடுபடுறோம், தொழுகிறோம், நோம்பு நோக்கிறோம், தான தர்மங்கள்ல ஈடுபடுறோம், போர் செய்கிறோம், இதெல்லாம் எங்களுக்கு சக்திக்குள்ள ஒரு விஷயம். இந்த அமல்கள் எல்லாம் நாங்க ஈடுபடுறோம். ஒக்கது ஒன்சிலத்து அலைக்க ஆதி ஆயா வலா நுத்திக்குவா. இந்த வசனம் உங்களுக்கு இறக்கப்பட்டிருக்கு, இந்த வசனத்தின் மீது நாங்க சக்தி பெற மாட்டோமே, இது எங்களுக்கு சக்திக்கு மீறிய விஷயமா இருக்கிறதே அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன கருத்து அப்படின்னா, உள்ளத்துல நினைக்கிற விஷயத்திற்கும் அல்லாஹ் அதால கேள்வி கேட்பேன் அப்படிங்கிற வருது. உள்ளத்துல நினைக்கிற விஷயத்திற்கும் அல்லாஹ் அதால கேள்வி கேட்பேன் அப்படின்னு இந்த குர்ஆன் வசனம் சொல்லுது. அதனால பயந்தாங்க. நம்ம வெளிப்படையில நாங்க நன்மை தீமைகளை ஈடுபடாமல் இருப்போம், நன்மையான காரியங்களை அதையும் ஈடுபடுவோம். ஆனா உள்ளன்னு வரும் பொழுது உங்களுடைய உள்ளம் தீமையை தூண்டதானே செய்யும், சில பாவமான காரியங்களை நினைக்க தானே செய்யும். அப்படி நினைக்கும் பொழுது அதுக்கு அல்லாஹ் குற்றம் பிடிச்சான்னு சொன்னா நாங்க யாருமே சொர்க்கத்துக்கு போக முடியாது என்று பயப்படுறாங்க. அந்த வசனத்தை எப்படி அவங்க நினைச்சிருக்காங்க பாருங்க. எப்படி அவங்க நினைச்சதுனால அவங்க எப்படி பயந்தாங்க. இன்னைக்கு நம்ம இந்த வசனத்தை எவ்வளவு ஓதுறோம், இந்த பயம் நம்மளுக்கு இருந்திருக்குதா? இந்த அச்சம் நமக்கு வந்துச்சா? ஆகா அல்லாஹ் உள்ளத்துல உள்ளதுக்கும் பிடிப்பானே அப்படிங்கிற அந்த அச்சம் பயம் நம்மளுக்கு வந்திருக்கா? வந்தது கிடையாது. ஆனா அந்த சஹாபாக்கள் பயந்தார்கள். அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அத்துரீதுன அன் தக்கூலு கமா கால அஹ்லுல் கிதாபைன் மின் கப்லிக்கும் சமிஅனா வ அஸைனா. உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த வேதக்காரர்கள் யூத கிறிஸ்தவர்கள் சமிஅனா வ அஸைனா, நாங்க செவியுற்றோம் மாறு செய்தோம் என்று சொன்னாங்களே, அதே போன்று நீங்க சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? பல் கூலு, மாறாக சமிஅனா வ அத்தானா, நாங்கள் செவியுற்றோம் கட்டுப்பட்டோம். குஃப்ரானக ரப்பனா, இறை எங்களுடைய இறைவா உன்னிடத்திலே பாவ மன்னிப்பு தெரிகின்றோம். வ இலைக்கல் மசீர், உன் பக்கமே மீளுதல் இருக்கின்றது, திரும்ப உன்னிடமே வரது வரக்கூடியதாக நாங்கள் இருக்கின்றோம், அதனால எங்களுடைய பாவத்தை மன்னிச்சிரு என்று சொல்லுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. சமயனா வ அசைனான்னு சொல்லாதீங்க, சமயனா வ அத்தானா, செவியூட்டோம் கட்டுப்பட்டோம் என்று சொல்லுங்க. அப்படி சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொல்லும் போது சஹாபாக்கள் அத்தனை பேரும் காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மசீர், இந்த வசனத்தை அப்படியே ஓதிக்கிட்டே இருக்காங்க. வலம்மா இக்தர அல கௌம தல்லத் பி அல்சினத்தஹும், இந்த அறிவிக்க அந்த அதி ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் சொல்றாரு, இந்த வசனம் ஓத ஓத அவருடைய நாவுகள் இந்த வசனத்திற்கு பணிந்து விட்டது, வேற எதையுமே சொல்லல. அவங்க இதே வசனத்தை திரும்ப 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 ஓதுறாங்க. அப்படி ஓதும் போது அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை மாற்றி அமைக்கின்றான். அன்சலல்லாஹு அஸ்ஸ வஜல், அல்லாஹ் தஆலா இறக்குகின்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா லஹா மா கஸபத் அலைஹா வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆஹிதுனா இன் நசீனா அவ் அக்தஅனா. யாருக்கும் அவருடைய சக்திக்கு மீறி நம்ம சோதனைக்க மாட்டோம். அல்லாஹ் அதெல்லாம் மாத்துறான். யாரையுமே அவருடைய சக்திக்கு உட்பட்டே தவிர நம்ம சோதிக்க மாட்டோம், அவர் சம்பாதிச்சது தான் அவருக்கு விசாரணையாக அமையும் அப்படின்னு அல்லாஹ் மாத்திட்டான். அவரு மனசுல நினைக்கிறதுக்கு இனிமேல் குற்றம் பிடிக்கப்பட மாட்டார்.
அவர் வெளிப்படுத்தி செய்கிறார்ல ஒரு காரியத்தை, அந்த காரியத்திற்குத்தான் நான் வந்து குற்றம் பிடிப்பேன். இந்த சஹாபாக்கள் மட்டும் இன்னைக்கு நம்மள மாதிரி இருந்தாங்கன்னு வச்சுங்க, போற போக்குல அது ஒரு நம்மள ஒரு வசனம் தான் அது அப்படிங்கிற மாதிரி அவங்க அலட்சியமா இருந்திருந்தாங்கன்னு வச்சுங்க, இன்னைக்கு நமக்கும் இதே நிலைமை தான். உள்ளத்துல நினைக்கிறதுக்கும் அல்லாஹ் கேள்வி கேட்டிருப்பான். அந்த சஹாபாக்கள் பயந்து போய் அல்லாஹ்விடத்துல ஓடி வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஓடி வந்து மண்டியிட்டதுனால, இந்த வசனத்தினால நாங்க சக்தி பெற மாட்டோமே என்று அவர்கள் சொன்னதுனால அவங்க அல்லாஹ் அதில் அவங்க விஷயத்திற்காகவே அந்த வசனத்தை மாற்றுகின்றான் என்று சொன்னால், அப்ப எப்படியெல்லாம் அந்த வசனத்திற்கு பயந்து நடந்துருக்காங்க. அதே போல நம்மளும் நடக்கணும். அந்த ஒரு வசனம் இருக்குதுன்னு சொன்னா அப்பதான் நமக்கு அறிவுரை பலன் அளிக்கும். ஒரு வசனம் இறக்கப்படுது அப்படின்னு சொன்னா அந்த வசனம் அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியுமா என்று நம்ம அஞ்சணும், பயப்படணும். அப்படி அஞ்சணும்னு சொன்னா நமக்கு உபதேசங்கள் பலன் அளிக்கும். அதே போல பாருங்க, ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளிவாசலுக்குள்ள இருக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு பனு தமீம் குலத்தார் வாசல்ல வந்து நிக்கிறாங்க. எதுக்கு வந்து நிக்கிறாங்க அப்படின்னா, அவங்க எங்கேயோ பயண வெளிப்பாடாக வெளியே போறாங்க. அப்படி வெளியே போகும்பொழுது எங்களுக்கு ஒரு அமீரை நியமிங்கன்னு வந்து நிக்கிறாங்க அந்த பனு தமீம் குலத்தார். ஏன்னா ஒவ்வொரு பயண கூட்டம் போகும்பொழுதும் அதுக்குன்னு ஒரு அமீரை தலைவரை அல்லாஹ்வுடைய தூதர் நியமிப்பாங்க. இப்போ இவங்க பள்ளி வாசல் பள்ளிக்குள்ள போகாம பள்ளி வாசல்ல நின்றுக்கிட்டே அல்லாஹ்வுடைய தூதரே அல்லாஹ்வுடைய தூதரே எங்களுக்கு ஒரு அமீரை நியமிங்க அப்படின்னுக்கிட்டு பள்ளி வாசல்ல நின்றுக்கிட்டே கூக்குரல் இடுறாங்க. ஆனா பள்ளி வாசலுக்குள்ள அல்லாஹ்வுடைய தூதர்ல வீட்டுல இருக்கிறாங்க. வீட்டுல இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் காதுல விழுந்துருச்சு. இப்ப வெளியே வந்து அமர்றாங்க. அப்ப அபூபக்கர் ரலி அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, அல் கஅகா இப்னு மஅபத் அப்படிங்கிற ஒரு நபி தோழர், அந்த பனு தமீம் குலத்தாயை சார்ந்த ஒரு மனிதர், அந்த நபித்தோழரை சுட்டி காட்டி, அல்லாஹ்வின் தூதரே, நீங்க வந்து இவங்களுக்கு அமீராக அந்த அல் கஅகா இப்னு மஅபதை போடுங்க அப்படின்னு சொல்லி அபூபக்கர் அவங்க சொல்றாங்க. அதுக்கு உமர் அவங்க சொல்றாங்க, இல்ல வேணாம், கஅகா இப்னு மஅபதை போடாதீங்க, அது அக்ரா இப்னு ஹாபிஸை போடுங்க அப்படிங்கிறாங்க. அபூபக்கர் அவங்க என்ன சொல்றாங்க, அது கஅகா இப்னு மஅபதை போடுங்கிறாங்க. உமர் அவங்க சொல்றாங்க, அக்ரா இப்னு ஹாபிஸை போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அபூபக்கர் அலி அவங்க உமர் அலி அவங்கள பார்த்து கேட்குறாங்க, உமரே, நான் எது சொன்னாலும் எனக்கு நீங்க மாற்றம் செய்யணும்னு தான் நினைக்கிறீங்களா? நான் எந்த கருத்து சொன்னாலும் அந்த கருத்துக்கு மாற்றம் சொல்லணும் அப்படின்னு தான் நீங்க ஆசைப்படுறீங்களா, நினைக்கிறீங்களா அப்படிங்கும்போது உமர் அலி அவங்க சொல்றாங்க, நான் உங்க கருத்துக்கு மாற்றம் சொல்லணும்னு நினைக்கல, என் மனசுக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் சொல்றேன். போது ஒரு கட்டத்துல பேச்சு அப்படியே அதிகரிக்குது. அபூபக்கர் அலி அவங்க பேச, உமர் அலி அவங்க பேச, ரெண்டு பேரும் அப்படியே சத்தம் அதிகரிக்கின்றது. அங்க அல்லாஹ்வுடைய தூதர் அமர்ந்துக்கிறாங்க. உடனே அல்லாஹ் அதெல்லாம் வசனத்தை இறக்குறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா துகத்திமு பைன யதைல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு சட்டத்தை சொல்றதுக்கு முன்னாடி நீங்க முந்தி கொண்டு சட்டம் சொல்லாதீங்க. யாரை பார்த்து சொல்றான் அல்லாஹ் தாலா? இந்த முஸ்லிம் உம்மத்திலேயே, முஸ்லிம் சமூகத்திலேயே அல்லாஹ்வுடைய தூதருக்கு அடுத்து நம்ம யாரை மிக சிறந்தவர்களாக பார்க்கிறோம்? அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க, உமர் ரலியல்லாஹு அவங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு அடுத்து சிறந்தவர்களாக இவங்களை தான் நம்ம பார்க்கிறோம். இந்த இரண்டு சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சட்டம் சொல்றதுக்கு முன்னாடி முந்தி கொண்டு நீங்கள் சட்டம் சொல்லாதீர்கள். வத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள். இன்னல்லா சமியுன் அலீம், நீங்கள் அல்லாஹ் அனைத்தையும் செவியுறக்கூடியவன் அறியக்கூடியவன் என்று சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் தஆலா வசனத்துல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி, இந்த நபியுடைய சத்தத்துக்கு மேலாக உங்களுடைய சத்தத்தை நீங்க ஒசத்திடக்கூடாது. அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த நபியுடைய சத்தத்துக்கு மேலாக உங்களுடைய சத்தத்தை நீங்க ஒசத்திடக்கூடாது. வலா தஜ்ஹரு லஹு பில் கவுல் கஹஜ்ரி பஅதிக்கும் லிபஅல், உங்கள சிலர் சிலர்கிட்ட பேசுற மாதிரி இந்த நபி இடத்துல நீங்க பேசக்கூடாது. உங்கள்கிட்ட சிலர் சிலர்கிட்ட பேசுற மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட நீங்க பேசக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதருக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது. அவங்களுடைய குரலுக்கு ஒசத்தி உங்களுடைய குரலை ஒசத்தக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தாங்கன்னா உங்களுடைய குரலை நீங்க தாழ்த்து தான் வேணும், அச ஒசத்தி பேசக்கூடாது என்று அல்லாஹ் தாலா சொல்லிட்டு சொல்றான். அன் தஹ்பத அமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன், இப்படிலாம் நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியாம உங்களுடைய அமல்கள்லாம் பாழா போயிடும் என்று அல்லாஹ் தாலா ஒரு வசனத்தை இறக்கிட்டான். இறக்குன மாத்திரத்துல இந்த வசனங்கள் நம்மை பார்த்துதான் பேசுகின்றது என்று துடி துடித்த அந்த இரண்டு சஹாபாக்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க, உமர் ரலியல்லாஹு அவங்க, தாடி நனையக்கூடிய அளவுக்கு அழுகுறாங்க. நம்மளை அல்லாஹ் இப்படி இறக்கிட்டாரே, நம்முடைய அமல்லாம் பாழா போயிடுமோ அப்படின்னு பயப்படுறாங்க. பயந்து அதற்கப்புறம் அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கை அதிகமான தான தர்மங்களை ஈடுபடுறாங்க, அதிகமாக தஹஜ்ஜுல தொழுறாங்க. கம்பீரமான உமர் ரலியல்லாஹு அவங்க இந்த வசனம் இறங்குனதுக்கு அப்புறம் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து பேசுறாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப மென்மையா தான் பேசுவாங்களாம். அல்லாஹ்வுடைய தூதரை கேட்பாங்களாம், உமரே என்ன சொல்றீங்க, ஒண்ணு வழங்கல, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதரை கேட்பாங்களாம். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன கேட்பாங்களாம், உமரே நீங்க என்ன சொன்னீங்க எங்களுக்கு புரியல, ரொம்ப மெதுவா பேசுறீங்க, கொஞ்சம் சத்தம் அதிகமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி உமர் அலி அவங்கள பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க. இப்ப அந்த வசனம் எப்படி அவங்கள மாத்திருச்சு பாத்தீங்களா? ஒரு வசனம் இறங்கினோடனே அல்லாஹ் நம்மளை பத்தி வசனத்தை இறக்கிட்டான், இனி நம்ம இப்படி இருக்கக்கூடாது, நம்முடைய வாழ்க்கையை உடனடியாக மாத்தணும், நம்ம இருக்கக்கூடிய அந்த பண்பை உடனடியாக மாத்தணும் என்று மாத்தி அந்த தீமைகளை அழிக்கக்கூடிய நன்மைகளை ஒசத்தக்கூடிய காரியங்களை ஈடுபடுறாங்க. தஹஜ்ஜத் தொழுகிறது என்ன, தான தர்மங்களை ஈடுபடுறது என்ன, அதுக்கப்புறம் அவங்களுடைய குரல் ஒசந்தே போகல. அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னாடி குரல் ஒசந்தே போகாம ரொம்ப தாழ்ந்தாக இருந்தது ஹதீஸ்கள்ல பாக்குறோம். இது ஒரு சம்பவம். இதோட பாத்தீங்கன்னா இன்னும் இதுக்கப்புறம் இன்னொரு தொடர்ச்சியில இன்னும் வேற ஒரு சம்பவம். கொஞ்ச நாள் கழிச்சு அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, யார்கிட்ட கேட்கிறாங்க, சாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, சாது என்ன அந்த ஸைத் இப்னு சாபித்தை காணல அப்படிங்கிறத சொல்லி கேட்குறாங்க. பள்ளிக்கு என்ன காணலையே, வரலையே, என்னாச்சு, உடல்நிலை ஏதாவது சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு இந்த சஅத் இப்னு முஆத் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு பக்கத்து வீட்டுக்காரர் தான் அவரு ஸைது, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வராங்க. ஸைத் இப்னு சாபித் அவங்க வீட்டுக்கு சஅத் இப்னு முஆத் அவங்க வராங்க. வந்து கேட்குறாங்க, என்னாச்சு, ஏன் பள்ளிக்கே வரலையா? வந்து பார்த்தா ஸைத் இப்னு சாபித் அவங்க ஒரு மூலையில உட்காந்துக்கிட்டு தாடி நனையக்கூடிய அளவுக்கு அழுது முகம்லாம் வீங்கி போய் உட்காந்து கிடக்குறாங்க. ஏன் என்னாச்சு ஜெயிது, ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி முஆத் சஅத் இப்னு முஆத் அவங்க கேட்கும் பொழுது ஸைத் இப்னு சாபித் அவங்க சொல்றாங்க, அன மின் அஹ்லி நார், நான் நரகவாசியில ஒருவன் ஆயிட்டேன், நான் நரகவாசியில ஒருவன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லியே கதறாங்க, அழுகுறாங்க. நான் நரகவாசியில ஒருவன் ஆயிட்டேன், ஏன் என்ன காரணம் அப்படின்னும் போது அல்லாஹ் அதெல்லாம் அன்னைக்கு வசனத்தை இறக்குனான்ல, யா இந்த நபியினுடைய சத்தத்துக்கு ஒசத்தி உங்களோட சத்தத்தை ஒசத்தாதீங்கன்ட்டு. உங்கள் அத்தனை நபர்களுக்கும் தெரியும், அல்லாஹ்வுடைய தூதரோட குரலோட என்னுடைய குரல் தடினமான குரல், நான் கொஞ்சம் சத்தத்தை ஒசத்தி தான் பேசுவேன். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய சத்தத்துக்கு ஒசத்தி என்னுடைய குரல் இருக்குதுல்ல, அதனால நான் என்னுடைய நன்மையெல்லாம் பாழா போயிடுச்சு. அல்லாஹ் சொல்றான்ல, அல்லாஹ் உங்களுடைய நன்மையெல்லாம் அல்லாஹ் பாழாக்கிறோன்னு சொல்றானே, என்னுடைய நன்மை பக்கத்து ஹபித அமலுஹு, நான் எவ்வளவு நன்மைகளை சேமித்து தந்தனோ அத்தனை நன்மைகளும் எனக்கு பாழா போயிடுச்சு, இந்த உலகத்திலேயே நான் நரகவாசின்னு தெரிஞ்சு போயிடுச்சே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க, பதறாங்க. இப்படி இருந்து இந்த வசனம் எனக்கு என் விஷயத்துல சொல்லப்படல, அபூபக்கர் அவங்களுடைய விஷயத்திலையும் உமர் அவங்களுடைய விஷயத்திலும் சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு அந்த ஸைத் இப்னு சாபித் அவங்க நினைக்கல. இந்த வசனம் என்ன பார்த்து சொல்லப்படுகின்றது என்று, இந்த வசனம் என்னுடைய நன்மைகளை அழித்து விடுமோ, இந்த மாதிரி பண்புகள் என்னுடைய நன்மைகளை அழித்து விடுமோ என்று அவங்க அஞ்சினாங்க, அஞ்சி நடுங்கினாங்க. அந்த அஞ்சி நடுங்கினால தான் நான் நரகவாசி நரகவாசின்னு உட்கார்ந்து அப்படி அழுதாங்க. உடனே சஅத் இப்னு முஆத் அவங்க ஓடி போறாங்க அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட. அல்லாஹ்வுடைய தூதரே, ஸைத் இப்னு சாபித் அவங்க இப்படி கதறாங்க, அழுகுறாங்க, நரகவாசின்னு சொல்றாங்க அப்படிங்கும் பொழுது உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சஅத் இப்னு முஆத் அவங்கள்ட்ட சொல்றாங்க, இது இலை ஃபகுல்லஹு, உடனே நீங்க ஸைத் இப்னு சாபித் இடத்துல போங்க, அவர் இடத்துல நீங்கள் சொல்லுங்கள், இன்னக்க லஸ்த மின் அஹ்லி நார், நீங்க நரகவாசி கிடையாது, நீங்க நரகவாசி கிடையாது, வலாக்கின் மின் அஹ்லில் ஜன்னா, மாறாக நீங்கள் சொர்க்கவாசி என்று சொல்லுங்கள். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம், அல்லாஹ்வுடைய தூதருடைய வாயிலிருந்து சொர்க்கவாசின்னு பெயர் சொல்லப்பட்ட நபித்தோழர்கள் இவரும் ஒருவர், ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவங்க. அவங்க எப்படி பயந்தாங்க, எப்படி நடுங்கினாங்க. அந்த தன்மை நம்ம இடத்துல வரணும். ஒவ்வொரு குர்ஆன் வசனத்தை நம்ம படிக்கும் பொழுதும், ஒவ்வொரு செய்திகளை நம்ம படிக்கும் பொழுதும், இந்த வசனத்தின் அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையை அமைத்திருக்கின்றோமா, இந்த வசனத்தின் அடிப்படையில நம்முடைய வாழ்க்கை இருக்கின்றதா என்று அப்படி நம்ம இருக்கணும். அப்படி இருந்தால் மாத்திரம்தான் நாம இந்த நமக்கு இந்த உபதேசங்கள் அறிவுரைகள் பலனளிக்கும். இந்த குர்ஆனை எடுத்து பாருங்க, முழுவதும் உபதேசம் நல்லா சொல்றான். முதல் இன்னாஸ் ஓ மௌயிலா அப்படிங்கிறான். இந்த குர்ஆன்ங்கிறது உங்களுக்கு நேர்வழி காட்டி அதுல ஒரு உங்களுக்கு பல உபதேசங்கள் இருக்கின்றது அல்லாஹ் அதெல்லாம் சொல்றான். அந்த உபதேசத்தை நம்ம நம்மளுக்கு விளங்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம இடத்துல கூடிய சில சில இந்த பண்புகளை மாத்திக்கணும். இந்த வசனம் என்ன பார்த்து பேசப்படுது அப்படிங்கிற அந்த தன்மையை கொண்டு வரணும். இந்த மாதிரி பண்புகள் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா என்னுடைய நன்மையெல்லாம் அமலா பா பாழா போயிடுமோ அப்படிங்கிற அந்த தன்மையை நம்ம கொண்டு வரணும். இவைகள்லாம் இருந்துச்சுன்னு சொன்னாலே நமக்கு இந்த உபதேசங்கள் பலன் அளிக்கும். இந்த ரமலான் மாதத்துல இந்த ஒரு மாதமாக எவ்வளவோ நம்ம பயான்களை கேட்டிருக்கிறோம், எவ்வளவோ மார்க்க அறிவுரைகளை கேட்டிருக்கிறோம். இந்த அறிவுரைகள் நமக்கு என்ன செய்யணும்? மாற்றத்தை ஏற்படுத்தணும். போன வருஷம் ரமலான் மாதிரி இந்த வருஷமும் இல்லாம ரமலானுக்கு முன்னாடி எப்படி இருந்துவிட்டு திருப்பி ரமலானுக்கு அப்புறமும் ஜீரோல போகாம இந்த மார்க்க அறிவுரைகள் நமக்கு பலன் அளிக்கணும். அல்லாஹ் சொல்றான்ல, இந்த மார்க்க அறிவுரை யாருக்கு பலன் அளிக்கும்? மூமின்களுக்கு. தன்ஃபஉல் மூமினின், மார்க்க அறிவுரைகள் மூமின்களுக்கு தான் பலன் அளிக்கும் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். ரமலான் மாசத்துல நம்ம ஏராளமான ஏராளமான செய்திகளை தெரிஞ்சிருக்கிறோம், ஏராளமான செய்திகளை நம்ம படித்திருக்கின்றோம். இந்த ரமலான் நம்மளை மாற்றி அமைக்கணும். இந்த ரமலான் மாதத்துல சொல்லப்பட்ட அந்த உபதேசங்கள் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கணும். என்னுடைய வாழ்க்கையில நான் எப்படி இருக்கணும், எப்படி நடக்கணும் என்கின்ற அத்தனை விஷயத்தையும் கொண்டு வரணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களே, ஒரு ரகிமா அன்ஃபர் ரஜுல், ஒரு மனிதனுடைய மூக்கு மண்ணை கவட்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மனிதனுடைய மூக்கு மண்ணை கவட்டும்னா அவன் நாசமா போயிட்டான்னு அர்த்தம். ஒரு மனிதனுடைய மூக்கு மண்ணை கவட்டும்னு அல்லாஹ்வுடைய தூதர் வார்த்தையை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னா அவன் நாசமா போயிட்டான் அப்படிங்கிற அளவுக்குள்ள வாரதூரமான ஒரு வார்த்தை சொல்லிட்டு சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். தஹல அலைஹி ரமலான், எவரிடத்துல ரமலான் வந்து சும்மன் சலஹ கபல யுக்ஃபர லஹு, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு முன்னாடியே ரமலான் கடந்து விட்டு போயிடுச்சோ அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும் அப்படிங்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். ரமலான் வந்து எவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படலையோ அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும்னா என்ன? ரமலான் வந்து அவனுடைய பாவம் மன்னிக்கப்படலைன்னா அவன் நாசமா போயிட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அந்த நிலைமையில அந்த வரிசையில நாம வந்துடக்கூடாது. அந்த வரிசையில ரமலான் மாதம் நம்ம இடத்துல வந்திருக்கின்றது. இந்த ரமலான் மாதம் நம்மளை பண்படுத்த வேண்டும். இந்த ரமலான் மாதத்துல எப்படி இறையச்சவாதியாக இருந்தோமோ, எப்படி நம்ம ஐந்து வேளையும் தொழுதோமோ, எப்படி உபரியான வணக்க வழிபாடுகளை ஈடுபட்டனோ, எப்படி தான தர்மங்களை ஈடுபட்டோமோ, எப்படி நம்மளுடைய வணக்க வழிபாடுகளை அதிக ஆர்வம் செலுத்தினோமோ, எப்படி தீமையான காரியங்கள் பக்கம் போகாம நம்ம இருந்தோமோ, அதேபடி நம்முடைய வாழ்க்கை அமை இந்த மற்ற ஏனைய மாதங்களையும் அமைச்சுக்கணும். ரமலான் மாதத்துல எப்படி இறையச்சத்துல உச்சத்துல இருக்கிறோமோ அதே போன்று ஏனைய மாதங்களையும் நான் இருப்பேன். இந்த ரமலான் மாசத்துல கேட்கப்பட்ட அத்துணை உபதேசங்களையும் என்னுடைய வாழ்க்கையில நான் கொண்டு வருவேன். என்னிடத்துல இருக்கக்கூடிய நல்ல பண்புகளை நான் மெருகேற்றுவேன், என்னிடத்துல இருக்கக்கூடிய தீய பண்புகளை என்னிடத்துல இருந்து அகற்றுவேன் அப்படிங்கிற ஒரு முடிவு நம்ம வரணும்.
அப்படி முடிவு வந்தது என்று சொன்னால் நாளை மறுமை நாள்ல நிச்சயமாக அல்லாஹ் தஆலா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தை நமக்கு வழங்குவான். அந்த சொர்க்கம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அறிவுரைகள், இந்த உபதேசங்கள் நமக்கு பலனளிக்கணும். அந்த உபதேசங்கள் பலனளிக்கக்கூடியவர்களாக உபதேசங்கள் அடிப்படையில நம்ம வாழ்ந்து மரணித்து நாளை மறுமை நாளில அத்துணை நபர்களும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்துல அல்லாஹ் தஆலா நம் அனைவரும் ஒன்று சேர்ப்பானா என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.